கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஒரு பாட்டு கேட்டாலே போதும், அந்த அளவுக்கு இந்த பாட்டில் எல்லாம் அடங்கியிருக்கு. சொர்க்கத்துக்கு போகணுமா, நரகத்துக்கு போகணுமா? சொர்க்கத்துக்கு போனேன்னா நல்லது செய்யுங்க. சொர்க்கத்துக்கு போனேன்னா நல்லது செய்யுங்க. நன்மை தீமை அறியணும், நன்மையை செய்யணும். தீமையை அடியோடு வெறுத்து தாங்க தள்ளணும். தீமையை அடியோடு வெறுத்து தாங்க தள்ளணும். ரட்சிக்கப்பட்ட பின் தேவ சித்தம் அறியணும். தேவ சித்தம் அறிந்த பிறகு தேவ சித்தம் செய்ய வேண்டும். தேவ சித்தம் அறிந்த பிறகு தேவ சித்தம் செய்ய வேண்டும். சோம்பலாயிருக்காதே, சாக்கு போக்கு சொல்லாதே, பிறர் மேல் பழிய போட்டு தப்பிக்கணும் நினைக்காதே. பிறர் மேல் பழிய போட்டு தப்பிக்கணும் நினைக்காதே. தேவனிடம் பலிக்காது, உங்க நடிப்பு எடுபடாது. கண்ணீரெல்லாம் சிந்தினாலும் அரிய நின்று போவாரே. கண்ணீரெல்லாம் சிந்தினாலும் அரிய நின்று போவாரே. ஏழையாயிருந்தாலும் பணக்காராயிருந்தாலும் பட்சபாதம் இல்லாதவர் சரியதான நியாயம் தீர்ப்பார். பட்சபாதம் இல்லாதவர் சரியதான நியாயம் தீர்ப்பார். சொர்க்கத்துக்கு போனோமா, நரகத்துக்கு போனோமா? சொர்க்கத்துக்கு போனேன்னா நல்லதே செய்யுங்க. சொர்க்கத்துக்கு போனேன்னா நல்லதே செய்யுங்க. நன்றி.